ஸோ நம்ம இன்றைக்கி பேபிகார்ன் பஜ்ஜி பண்ண போகிறோம். அதுக்கு பேபிகார்னை வந்து பாதி பாதியாக இந்த மாதிரி நீட்டு வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கோம். இதுக்கு ஒரு டம்ளர் நம்ம கடலை மாவு, அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து நம்மளுக்கு அரிசி மாவு, ஸோ கொஞ்சம் மிளகாத்தூள், பெருங்காயம், ஓமம் ஓமம் நல்லா பொடிச்சு அது கொஞ்சம் போட்டுட்டு சால்ட்டு நம்ம டேஸ்ட்டுக்கு போட்டுட்டு பஜ்ஜி க மாவு கன்சிஸ்டன்சிக்கு நம்ம ஃபஸ்ட்டு கலந்துக்கணும். கொஞ்சம் இட்லி மாவு இருந்தால் இட்லி மாவு சேர்த்துக்கலாம், அது ஒரு மாதிரி தனி டேஸ்ட் இருக்கும். இப்போ இதெல்லாம் தண்ணி ஊற்றி நம்ம ஒரு பஜ்ஜி மாவு இது பண்ணுற கன்சிஸ்டன்சிக்கு நம்ம கலந்துக்கணும். ஸோ பஜ்ஜி கன்சிஸ்டன்சி வந்துருச்சு. இப்போ எண்ணெய் காஞ்சோன்னே எடுத்துடலாம். எடுத்த பிறகு நான் காமிக்கிறேன். Thank you. So இப்போது பேபிகார்ன் அதை இது பண்ணி போடுறேன். யூஸ்வலாக மிளகா பஜ்ஜி இந்த மாதிரி போடுவோம், அதுக்கு பதிலாக பேபிகார்ன் போடுறோம். So young girls try this innovative, நல்லா பண்ணுங்கள். ஸோ கொஞ்சம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கிறிஸ்பியாக வந்துடுது. ஸோ நம்மளோட பேபிகார்ன் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. Look so yummy. So நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் பேபிகார்ன் பஜ்ஜி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. Thank you.